வந்தே மாதரம். சிஎஸ்ஐ அமைப்புகளின் முறைகேடு முறைகேடுகளை விசாரிக்க கோரிய மனு தள்ளுபடி. மதுரை, ஜூலை அஞ்சு. சிஎஸ்ஐ அமைப்புகளின் நிர்வாக முறைகேடுகள் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள கோரிய மனுவை தமிழ் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வெள்ளிக்கிழமை தள்ளுபடி செய்தது. மதுரையைச் சேர்ந்த ஆஸ்டின் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்த மனு. சென்னை சிஎஸ்ஐ ட்ரஸ்ட் அசோசியேஷன் கீழ் மதுரை, ராமநாதபுரம் சிஎஸ்ஐ திருமண்டல நிர்வாக அமைப்பு செயல்படுகிறது. அண்மை காலமாக சிஎஸ்ஐ அமைப்பின் கிராம நிர்வாகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுகின்றன. இதுகுறித்து விரிவாக விசாரிக்க அமலாக்கத்துறை, வருமான வரித்துறைக்கு மனு அனுப்பியும் பயனில்லை. எனவே சிஎஸ்ஐ அமைப்புகள் பலன் அமைப்புகள் குறித்து விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட என்று அவர் கோரியிருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரியா கிளாட் முன் விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு பின் நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு: சிஎஸ்ஐ அமைப்புகள் அரசாங்க துறையில் இல்லை. எனவே இதுபோன்ற சங்கங்களின் நிர்வாக விவகாரங்களுக்கு எதிராக தாக்கல் செய்யும் மனு மனுக்கள் விசாரணைக்கு உகந்தவை அல்ல. மனுதாரர் தன்னுடைய கோரிக்கை குறித்து உரிய துறை அலுவலர்கள் அணுகி அல்லது உரிமையியல் நீதிமன்றத்தை நாடி பரிகாரம் தேடிக் கொள்ளலாம். மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்றார் நீதிபதியார். ஐயா வில்சன், வில்சன் தானே பண்ணது? ஆஸ்டின், ஆஸ்டின் ஐயா ஆஸ்டின், ஒன்றும் பண்ண வேணாம். தாய் மதம் திரும்பிடுங்க. எல்லாரும் தாய் மதம் திரும்பிடுங்க. எல்லாம் இந்துவாக மாறிடுங்க. அப்புறம் பார்த்து பாதிரியாரெல்லாம் ஐயோ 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 கதறிட்டு ஓடிடுவான். உடனடியாக தாய் மதம் திரும்புங்கள். ஜெய்ஹிந்த்.